அடுத்த செய்தி, இலங்கையில் நடைபெற்ற இனப்படுகொலை குறித்து விசாரணை நடத்தும் ஐ.நா குழுவுக்கு மத்திய அரசு உடனடியாக விசா வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடிக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், இலங்கையில் சிறுபான்மை தமிழர்களுக்கு எதிரான மனித உரிமை மீறல்கள் மற்றும் பாகுபாடு தொடர்பாக முன்னாள் பிரதமருக்கு பலமுறை கடிதம் எழுதியிருப்பதை முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் அது தொடர்பாக அப்போதைய அரசு எந்த ஒரு உறுதியான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று முதலமைச்சர் ஜெயலலிதா கூறியுள்ளார். இந்த நிலையில் தற்போதைய புதிய அரசும் இலங்கையில் நடைபெற்ற இனப்படுகொலை தொடர்பாக விசாரணை நடத்தும் ஐ.நா குழுவுக்கு விசா வழங்க அனுமதி மறுத்திருப்பதாக ஊடகங்களில் வெளியாகி இருக்கும் செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக முதலமைச்சர் ஜெயலலிதா அந்த கடிதத்தில் கூறியிருக்கிறார். இந்த விஷயத்தில் தாங்கள் நேரடியாக தலையிட்டு ஐ.நா குழுவுக்கு விசா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இலங்கையில் நடைபெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பான விசாரணை பாரபட்சமற்ற மற்றும் நடுநிலையான முறையில் நடைபெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் பிரதமரை முதலமைச்சர் ஜெயலலிதா கேட்டுக் கொண்டுள்ளார். அவ்வாறு செய்வது தமிழக மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் ஒரு செயலாகும் என்று கூறியுள்ள முதலமைச்சர் ஜெயலலிதா, தமிழகத்தில் உள்ள இலங்கை அகதிகள் முகாமில் ஐ.நா குழு விசாரணை நடத்த வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டிருக்கிறார்.